எங்க சமூகத்துல நிறைய பேர் வந்து இப்போ ஓரளவுக்கு முன்னேறி வந்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமா இந்த இடத்துல இந்த அழகான ஒரு மாலை வேளையில கூட எங்களுக்கான ஒரு உயர் விஷயத்தை, அதாவது ஒரு எங்களை மேல தூக்கி வச்சு பாக்குறது அப்படின்றது மிக ரொம்ப சொற்பமான பேர் தான். அதுல முதன்மையா இருப்பவர் எங்க அப்பா தான். எல்லா இடத்துலயுமே எங்க குழந்தைங்க எங்க அவங்கள கூப்பிடுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இப்போ டாக்டரேட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு வ- வடபழனியில. அதுல முழுக்க அதை இது பண்றது ஒரு ஒருத்தருக்கும் டாக்டரேட், அதெல்லாம் நாங்க கண்டிப்பா நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். டாக்டரேட் ஒரு ஒருத்தரும் வாங்குறாங்க. லண்டன் ஃபாதர் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே எங்களை ஒரு ஒருத்தரையும் பக்கத்துல நிக்க வச்சு நிக்க வச்சு போட்டோ எடுத்திருக்காரு. இது எங்கேயுமே நடக்காது. எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்த எங்க அப்பாவுக்கு இந்த பிறந்த நாள் பல வாட்டி வந்து நேர்க்கணும். நூறு வாட்டி இல்லை, நூத்தி ஐம்பது இருநூறு வாட்டி அவர் வரணும்.
சென்னையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாவுக்கும் அப்பா சீஃப் கெஸ்டாக இருப்பார். அதை தாண்டி மதுரையில் ஒரு பெரிய விழா எடுத்தோம், அதுலேயும் அப்பா தான் முன்னிருந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. விருதுநகரில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு ஃபாதர் எங்க இன்னொருத்தர் எங்க இருக்காரு தெரியல, அங்கேயும் வந்துட்டு இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாம் மொபைலைஸ் பண்ணி அவங்களுக்கு கவர்மெண்ட்ல வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களா எங்களுக்கு நிறைய காரியங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அதனால நீங்க வந்துட்டு ஃப்ளைட்ல நெஞ்சு வலிச்சது அதெல்லாம் நினைக்காதீங்க, இன்னும் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு. அதனால.
பெருமதிப்பிற்குரிய பேராயர் அவர்களே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெருமதிப்பிற்குரிய பேராயர் அவர்களே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள், பிறந்த நாள், பிறந்த நாள்.
அவருடைய மனித நேயம் மிக முக்கியமான விஷயம். வாழ்கவே வாழ்கவே வளமாய் குணசேகரன் சாமுவேல் வாழ்க வாழ்கவே வாழ்கவே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோய்கள் ஏதுமின்றி நெடுநாள் வாழ்க. அவர் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து அற்புதமான பணிகளை தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய இதயம் நிறைந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிஷப் ஐயா வந்து எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். நான் வந்து xerox machine sales and service company வச்சுருக்கிறேன். மன மவுண்ட் ரோட்டில் தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு என்கொயரி வந்துச்சு, ஒரு ஜெராக்ஸ் மிஷின் வாங்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நங்காநல்லூர் போனேன். போய் அவரை போய் பார்த்தா ஜெராக்ஸ் மிஷினை பற்றி விட்டுட்டு அவர் அதிகம் என்கிட்ட பேசினது வந்து திருநங்கைகளை பற்றி தான்.
நான் போய் பார்த்தபோது இதான் என்ன மினிஸ்ட்ரி, இப்போ நிறையா மினிஸ்ட்ரி நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்தில் பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி, பிரிசன் மினிஸ்ட்ரி, அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க. ஆனால் அவர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகி போச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக பேசினது அதை பற்றி பேசினோம். அதுக்கப்புறம் வந்து அவர் நிறைய விஷயங்கள் இந்த இந்த பெண்களுடைய இந்த பிள்ளைகளுடைய பொருளாதார கல்வி வளர்ச்சிக்காக அவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பண்ணிருக்காரு. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுலேருந்து அவரோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்தேன். திரிசூலம் அங்கே வந்து அந்த க இதில் கல்குவாரியில் வேலை செய்யக்கூடிய அந்த மக்களோடு சேர்ந்து ரொம்ப இது பண்ணி அந்த அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அது ரொம்ப எல்லாருமே ரொம்ப அட்மையர் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக அந்த விழாவை நடத்தியிருந்தார். அங்கேயும் நம்மளுடைய அவருடைய குழந்தைகள் திருநங்கைகள் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா அந்த அவரோட படுறேன். அதில் நாம வந்து பைபிள் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். ஏழைக்கு இறங்குறவனுக்கே வந்து கர்த்தர் கடன் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா, ஏழைக்காகவே வாழக்கூடிய இந்த சமூகத்தால் விடப்பட்ட இந்த திருநங்கைகளுடைய வாழ்விற்காக மறுமலர்ச்சிக்காக தன்னுடைய ஒவ்வொரு நொடியையும் தன்னுடைய ஒவ்வொரு வாழ்வின் நொடியையும் இந்த அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். அவர் இப்படி சிரித்துக் கொண்டே இருப்பதற்கு அவருடைய இல்லத்தரசி அவர்களும் அவரை இப்படியே வழிநடத்தி கொண்டிருக்க வேண்டும். ஆகவே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆகவே எங்களுடைய டாக்டர் குணசேகரனுடைய குணம் தென் இந்தியாவின், தென் தமிழ்நாட்டின் ஒரு கோடியிலே நெல்லை வெள்ளை உள்ளம் கொண்ட மக்கள் அவர்கள் தருவதே இல்லை தொல்லை.
உயராயர் குடும்பத்தில் மகவாய் பிறந்தாய், தந்தை தாயின் அன்பினில் வளர்ந்தாய், இயேசுவின் அன்பை சிந்தையில் கொண்டாய், தேவ ஞானத்தில் மிளிந்திட விழைந்தாய். ஆயர் குடும்பத்தில் மகவாய் பிறந்தாய், தந்தை தாயின் அன்பினில் வளர்ந்தாய், இயேசுவின் அன்பை சிந்தையில் கொண்டாய், தேவ ஞானத்தில் மிளிந்திட விழைந்தாய். விசுவாச வாழ்வில் நிலைத்தாயே, விரும்பி இயேசுவை சுவைத்தாயே, தூய ஆவியின் திடம் பெற்றாயே, பயத்தின் விலங்கை உடைத்திட்டாயே, ஜெபத்தில் இறையுளம் அறிந்தாயே.